அனைவருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ அப்படின்றது மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இடைநிலை ஆசிரியர்களோட போராட்டம் பற்றி தான் பேச போகிறோம். சிவி லிஸ்ட்டு வந்து சில பேர் நம்ம சிவிக்கு போயிட்டுருக்காங்க. ஓகே, சிவிக்கு போன எல்லாத்துக்குமே வேலை கிடைக்குமான்னு கேட்டால் அதுவுமே சந்தேகம்தான். ஏன்னா வந்து நமக்கு இருக்கிறது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு வேக்கன்சி. ஸோ அதுக்கு மட்டும்தான் ஃபில் பண்ணுவாங்க. மீதம் இருக்கவங்கள எப்படி வந்துட்டு ஒமிட் பண்ணுவாங்க, ஃபில்ட்ரு பண்ணுவாங்கன்றது அவங்களுக்கே தெரியும். சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இருந்தாலும் இந்த சமயம் வந்து வெற்றி பெற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரம் பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு வேலை அப்படின்னு கிடைக்கணும் அப்படின்றது தான் முதல் குறிக்கோளாக இருக்குது எல்லா தேர்வர்களோட மனதுலையும். நம்ம திரும்பி வந்து படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து கால சூழ்நிலை. இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி சுச்சுவேஷன், அவங்க வந்து ஒரு மூணு மாதம் வந்துட்டு வேலைக்கு போகாமல் ஒரு பரீட்சைக்கு உட்காந்து படிக்கும்போது குடும்ப சூழ்நிலை எப்படின்னா ரொம்ப பாதிக்கப்படும். அதுதான் உண்மை. நான் வந்து மூணு மாதம் வேலைக்கு போகலன்னா வீட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா யார் வந்து சாப்பாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு மேக் பண்ணுறதுக்கு பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாமல் எப்படி வந்து அதை செய்ய முடியும்? வயசுன்னு ஒன்று இருக்குது. தற்சமயம் ஐம்பது வயது தாண்டினவங்களுக்குலாம் விரக்தி அப்படின்ற ஒரு மனப்பாங்கில் எல்லாரும் வந்திருப்பாங்க. அதாவது இது வந்து மேக்ஸிமம் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நியமன தேர்வு அப்படின்றத வைக்கும்போது அவங்க என்ன செய்யணும்னா மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே வேக்கன்சி வந்து கால்ஃபர் பண்ணி வச்சுருக்கணும். வேக்கன்சிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக வந்துட்டு கால்ஃபர் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ இது வந்து இனிமே இந்த நியமன தேர்வு அப்படின்ற ஒன்று நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இது வரைக்கும் பாஸ் பண்ண எல்லா இடைநிலை ஆசிரியர்கள், நியமன தேர்வில் பாஸ் பண்ண எல்லா ஆசிரியர்களுக்கும் வேலை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஆண்டுகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வேலை அப்படின்ற ஒரு விஷயத்த வரணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் இந்த போராட்டம் வந்து வேஸ்ட்டு தானே, எதுக்கு தேவையில்லாமல் வந்துட்டு இடைநிலை ஆசிரியர்கள் வந்து பிரச்சனை பண்ணிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சு காமிச்சிருக்காங்க. இந்த வெயிலில் குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இதுக்கு ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி குழந்தைங்க, அதாவது பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லை, அவங்களோட பொருளாதார சூழ்நிலையெல்லாம் எதிர்த்து நின்று தான் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து வெற்றி கொள்ள வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து முதல் முன்னெடுப்பு தான். மீண்டும் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு கவனமாக, அரசோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக தான் இவ்வளோ விஷயமே இவங்க பண்ணிட்டு இருக்கோங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லணும். ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊடகங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செய்தி வந்துருக்கிறது முதல் வெற்றி அப்படின்னு நம்ம சொல்லணும். இதை தொடர்ந்து கண்டிப்பாக வந்து இவங்களோட போராட்டம், நம்மளோட போராட்டம் அப்படிங்கிறது ஜெயிக்கும். ஏன்னா இப்போ தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிதி இல்லைன்னு சொல்கிறத விட எலெக்ஷன் பக்கமாக வந்துட்டுருக்கு. நம்மளோட கோரிக்கை என்னவோ அதை வந்து நம்ம அழுத்தம் கொடுத்து சொன்னோம் அப்படின்னா தான் வந்து வரக்கூடிய காலங்கள்லையாவது புதிய தலைமுறை, அதாவது ஆசிரியர்கள் அப்படின்ற ஒரு புதிய தலைமுறைக்கு வித்திடுறதுக்கு நம்ம ஊன்றுகோலாக இருக்கிறதுக்கு உதவும். அரசு தொடக்கப்பள்ளிகளில் காலி பணியிடங்களில் உள்ள ஆசிரியர் பணியிடங்களை விரைந்து நிரப்பக் கோரி தொடக்கப்பள்ளி நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் கூட்டமைப்பில் சார்பில் கோவையில் நேற்று போராட்டம், அதாவது ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ரேஸ்கோர்ஸ் பகுதியிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகே ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து அவர்கள் கூறும்போது, ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டு பதவி உயர்வு, பணி ஓய்வு உள்ளிட்ட காரணங்களால் தொடக்க பள்ளிகளில் ஐநூறு பணியிடங்கள் வரை காலியாகின்றன. ஆனால் தொடக்க பள்ளிகளில் கடந்த பல ஆண்டுகளாக பதினைந்தாயிரக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கிறது. டெம்பரரி டீச்சர்ஸ் வச்சு போட்டு வேகன்சியை ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. டெம்பரரி டீச்சர்ஸ்க்கு பதிலாக பர்மனெண்ட்டாக டீச்சர்ஸ் போட்டு அதே பதினைந்தாயிரம் ஊதியத்துக்கு கூட பர்மனெண்ட்டாக ஒரு ஆசிரியர் நியமித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும். முக்கியமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த டெம்ப்ரவரியாக போடுறது கூட யாரை போடுறாங்கன்னு தெரில. அதாவது இந்த டெட் நியமன தேர்வில் பாஸ் பண்ணவங்கள போட்டாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு ஒரு அந்த பதினைந்தாயிரம் ஊதி கூட இல்லாமல் மூவாயிரம் நாலாயிரத்துக்கு தனியார் பள்ளிகளில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். இதெல்லாம் வந்து அரசு வந்து கவனித்து உண்மையாகவே கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த வேலையை கொடுக்கணும். ஏன்னா ஏதோ ஒருத்தர் வந்து ஜெயிக்கிறத விட இதில் இத்தனை வருஷம் டெட்டு எழுதி பாஸ் பண்ணி நியமன தேர்வு வரைக்கும் வந்த ஆசிரியர்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து தகுதி உள்ளவர்களுக்கு தரமான கல்வி, ஓகேவா? தகுதி உள்ளவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க, அதுதான் வந்துட்டு முக்கியம். இதனால் மாணவ மாணவிகளின் கல்வித்தரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களை விட மெட்ரிக் பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் கல்வித்தரம் நன்றாக உள்ளது. இதற்கு காரணம் பல பள்ளிகளில் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதுதான். எனவே தொடக்கப்பள்ளியில் பள்ளி ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்று தொடக்கப்பள்ளி ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்று இதுவரை பணி நியமனம் செய்யப்படாமல் உள்ளவர்களுக்கு உடனடியாக பணி நியமனம் செய்ய வேண்டும். இதை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் நடத்தி வருகிறோம். இவங்களை பார்க்கும் போதே அவங்களுக்கு எப்படி இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இவ்வளோ கஷ்டத்துலேயும் ஏதாவது ஒரு நம்பிக்கையில், அந்த நம்பிக்கை இழக்காம இந்த இடத்துல வந்து நின்று போராடிட்டு இருக்காங்க பாருங்க. எவ்வளவோ போராட்டம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும். ஆனால் நியமன தேர்வு வரைக்கும் போயிட்டு ஜெயிச்சுட்டு மீண்டும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் வாய்ப்பு கேட்டு நிற்கிறதுக்கே அந்த வலி, அந்த வலியும் வேதனையும் சொல்ல ஒன்றாது. ஓகே, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது இதுக்குன்னு த தனியாக நிய நியமன தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர் இடைநிலை ஆசிரியர்களுக்குன்னு ஒரு குழு வந்து டெலகிராமில் இருக்குது. அந்த குழுவோட லிங்க்கை வந்துட்டு நான் வந்து கீழே போஸ்ட் பண்ணுறேன், டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இந்த மாதிரி குழு அமைச்சிருக்கிறாங்க. அமைச்சு அவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் வந்துட்டு இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி அடுத்தடுத்து வரக்கூடிய செயல்பாடுகளில் நம்ம வெற்றி அடைகிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட களம் காண முடியும். களம் காணுங்கள், வெற்றி நிச்சயம். நன்றி.